நெல்லை சரக டிஐஜி உத்தரவால் சரக்கு வாகனங்களில் மக்கள் பயணம் செய்வதை தடுக்க அதிரடி சோதனை நடத்தப்பட்டு வருகின்றது. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் சரக்கு வாகனத்தில் பயணம் செய்த 3 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து நெல்லை சரக டிஐஜி டாக்டர் மூர்த்தி உத்தரவின் திருநெல்வேலியில் சரகம் முழுவதும் 4 மாவட்டங்களில் வாகன தணிக்கை தீவிரப்படுத்தப்பட்டது. அப்போது விதிகளை மீறியதாக நெல்லையில் 21 வழக்குகளும், தென்காசியில் 85 வழக்குகளும், தூத்துக்குடியில் 55 வழக்குகளும், கன்னியாகுமரியில் 54 வழக்குகளும் ஒரே நாளில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் சரக்கு வாகனங்களில் பயணம் செய்வதை அடியோடு தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கும் டிஐஜி மூர்த்தி, சரக்கு வாகனங்களில் பொதுமக்களை ஏற்றி செல்லும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படுவதோடு வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.